வழக்கம் போல் இந்துவும் கர்ணாவும் மாறி மாறி ஆர்கியூ பண்ணிக்கிட்டு கர்ணா வந்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சரக்கு வாங்கி வைக்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே கரெக்டாக நம்மளோட சித்ரா வந்துட்டு வந்து பார்க்குறாங்க இந்துவை. பார்த்துட்டு பேசிட்டு என்னை மன்னிச்சிருங்கக்கா, என் தப்பு தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் இது பண்ணாத அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. நீ படிக்கிற வழியை பாருன்னு சொல்கிறாங்க. இவங்கக்கிட்ட எங்கேருந்துக்கா, இவங்கக்கிட்ட பெண்கள் எல்லாம் அடிமையாக இருக்கணுன்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு சரிக்கா நான் போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அவங்க அம்மா பார்த்துட்டு இங்கே எதுக்குடி வந்தேன்னு சொல்ல, இங்கே பாருங்க அவளை எதுக்குங்க திட்டுறீங்க, நான் தான் கூப்பிட்டு பேசிட்டேன்னு சொல்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ தேவையில்லாமல் வந்துட்டு இவளெல்லாம் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு சித்ராவுக்கு வந்துட்டு வலிப்பு மாதிரி வந்துட்டு அப்போ கரெக்டாக இந்து தான் வந்துட்டு அங்கே இருக்கிற இதுவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இரும்பு கையில் கையில் வச்சா மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு வாயில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி இதுவாகுது. அப்போ கை வச்சு இது பண்ணிடுறாங்க நம்ம இந்து. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு வலிப்பு சரியாயிடுது. அப்புறம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்படியே திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இந்து கரெக்டான டைமில் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஜெயந்தி மட்டும் thanks சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே ஒரு பக்கம் ஜெயந்தி காஃபி எடுத்துகிட்டு வரலான்னு வரும்போது தான் சித்ரா வரதை பார்த்துட்டு அவங்க போயிடுறாங்க அவங்க பார்த்துட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க வந்துட்டு இந்துவோட ஃப்ரெண்ட் செல்வி வந்துட்டு தீபாக்கும் அவங்க அப்பாவுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. சாப்பிட சொல்லி கூப்பிட்றாங்க. என் என் தங்கச்சி பார்த்தியா, என் கல்யாணத்தை ரெடி பண்ணிவிட்டு அவள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் பாட்டுக்கு போயிட்டா, என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் நான் அப்போவே போய் சேர்ந்துருக்கணும் அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எங்ககிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்க, வீட்டையே மொத்தமாக வந்துட்டு அவங்களுக்கு இது எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு பத்து லட்சம் தான் வாங்கிட்டு வந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் அரியர் வச்சிருக்க, எவ்வளோ இன்னும் நாளாக மறைச்சிருக்கே தெரியல, நீ ஏதோ மறைச்சிருக்கன்னு தான் தோணுதுன்னு அவங்க அப்பா புலம்ப, ஏன் தான் எப்படி எங்களை இது பண்ணுறீங்களோன்னு சொல்லிட்டு ஒரே நாடகமாக போடுறாங்க. ஒரு வேளை தான் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயப்படுறாங்க தீபா ஒரு பக்கம். சாப்பிடுன்னு சொன்னாலும் சாப்பிடாம அப்படியே கோவமாகவே இது பண்ணிட்டு இருக்காங்க. செல்விக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னொரு பக்கம் இங்கே இவங்களுக்காக இந்துக்காக சாப்பாடு கொண்டு வராங்க ஜெயந்தி. அந்த வீட்டுது எனக்கு எதுவுமே வேணாக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே வந்துட்டு கோவம் வந்து ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அந்த வீட்டில் எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க, அவங்க வீட்டு சாப்பாடு எனக்கு வேணாக்கான்னு சொல்லிடுறாங்க. சரி எனக்கு புரியுது, நீ எதுவும் இது பண்ணாத, நீ எப்படி சாப்பிடாம இருப்பேன்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம்க்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே இந்து பற்றி புலம்பிக்கிட்டே வந்துட்டு சரக்கடிச்சிட்டு இருக்கிறாரு நம்ம கருணா. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.